அனைவருக்கும் வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் நெருக்கமாக படிக்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை நாங்கள் உங்களுடன் பகுப்பாய்வு செய்வோம். General Motors Company, ticker GM. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் 08, 2025 இன் தற்போதைய தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் General Motors Company துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஆட்டோப்ரான் பகுப்பாய்வில் 11 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் 3. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் -0.1 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த அளவில் பார்த்தால், ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்திற்கான 3- புள்ளி மதிப்பீட்டிற்கு எதிராக General Motors Company நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுவதன் மூலம் General Motors Company மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் கடந்த 12 மாதங்களில் பங்குகள் இருப்பதை பார்ப்போம். General Motors Company 32.6% இயக்கவியலை காட்டியது. 8.4% துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் General Motors Company 50.42 பில்லியன் டாலர்கள். 493 பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு 1.5 பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 66.33 பில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவின் புத்தக மூலதனம் 531 பில்லியன் டாலர் ஆகும். பங்குச் சந்தையின் பங்குகள் மற்றும் புத்தக மதிப்பை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றை பார்ப்போம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு General Motors Company பங்குச் சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 10.234%, புத்தக மூலதனம் 12.498%.
துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் $136.013 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கு கடன் என்பது மூலதனத்தில் 205%. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகளின் நிலைக்கான முடிவு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் ஜூலை 7. துணைப்பிரிவு 11 இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் லாப விகிதத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $6,531 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் லாபம் $9,250 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 0.3 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி 0.5. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் 18,764 0 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் $242.79 பில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 3.5%, துணைப்பிரிவுக்கான சராசரி 4.4%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 13.458% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 32% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 311,000 டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவில் 409,000 டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாப அளவு 40.3 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக 37.2 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் $1,158 ஆயிரம்.
துணைப்பிரிவில் $845,000. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது பணியாளர் மதிப்பீட்டிற்கான வருவாய் நல்லது 0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 2%, துணைப்பிரிவுக்கான சராசரி 1.4%. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 54% அளவை காட்டுகிறது. General Motors Company. துணைப்பிரிவில் RSI நிலை 14, 50%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் $52.94. நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் $56.51 ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் மதிப்பீட்டு தகவல் அமைப்பால் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் மதிப்பீட்டின் அடிப்படையில் General Motors Company பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.